எனது இனிய வணக்கத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். திருமறை குரட்பா. சூசையை எகிப்திய வியாபாரிகளுக்கு விற்றல். கனவு சொன்ன சூசையை கண்டு கொதித்து மனமொத்து கொண்டார்கள் கொல்ல. கண்டுணவு ஈய வந்த காளையாம் சூசையை சண்டாளர் கொல்ல விரைந்து. பல்நிறச் சட்டையை பற்றிய சோதரர் வில்லண்டமாக கழற்ற, தயவுடை ரூபனோ தம்பியை காக்க அயலுறு பான் கிணற்றில் போடும். இங்கிதில்லிட்டால் இரத்த பழிவரா அங்கவர்க்கு சொன்னான் மறைவாய். இப்படியே தம்பியை இட்டனர் கூபத்தில். எப்படியோ தூரத்தில் கூட்டம். வியாபாரம் செய்வோரை விட்டிடாமல் விற்றார் தயாளமின்றி சூசையை அங்கு. குருதி தோய் சட்டையை குறித்து தகப்பன் தெருளல் மகனுடையதென்று. பொல்லா சகோதரர் பொய் சொன்னார் தந்தைக்கு வெல்ல இறையை மறந்து. பித்து பிடித்தவனாய் பீடையால் ஜாக்கோப்பு கத்திக் கலங்கினான் பெண்ணான். கடவுள் கொடுத்த பத்து கற்பனைகள். விக்கிரக வந்தனை வேண்டற்க வேண்டுக எக்கணமும் ஏக இறையை. தேவ திருநாமத்தை தேவை மேல் வீணாக பாவனை பண்ணாதே என்றும், தேவன் அளித்த திருநாளை எஞ்ஞான்றும் பாவனை கொண்டாடிக்கொள். சங்கிப்பாய் பெற்றோரை சாந்துணையும் எல்லீரும் இங்கிதமாய் ஏற்றி பணிந்து. கொலை புரியாதே கோபம் குரோதம் நிலையாது நீக்கிவிடுக. விபச்சாரம் செய்யாதே வீண் பாவம் ஏற்று அபச்சாரம் அத்துடனாகும். களவு புரியாதே கள்வருடன் சேர்ந்தால் அளவற்ற பாவம் அடரும். பொய்ச்சாட்சி சொல்லாதே போனமான மன்றினில் எய்தாது பின்வருந்தும் போது. பிறர் தாராம் இச்சையாதே பீடை பலவாம் இறைவா இழுக்கும் தரும். பிறருடைமை நத்தாதே பேதமை என்றும் அறத்தின் வழியும் அது. நன்றி.